கரடியும் இரண்டு நண்பர்களும். நந்து ராஜுன்னு இரண்டு நண்பர்கள் இருந்தாங்களாம். ரெண்டு பேரும் ஒரு நாள் காட்டுக்கு போனாங்களாம். அந்த காட்டில் இருந்த பறவைகள் விலங்குகள்லாம் பார்த்துக்கிட்டு ரொம்ப தூரம் போயிட்டாங்களாம். அப்போ அங்கே திடீர்னு ஒரு கரடி வந்துச்சாம். அதை பார்த்ததும் உடனே நந்து ஓடி போய் மரத்தில் ஏறி உட்காந்துக்கிட்டானாம். ராஜுவுக்கு மரம் ஏற தெரியாதுன்னு தெரிஞ்சிருந்தும் ராஜு பற்றி நந்து கொஞ்சம் கூட கவலைப்படவே இல்லையா. ராஜுவுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியலையா. கரடி கொஞ்சம் பக்கத்தில் வர ஆரம்பிச்சிட்டான். திடீர்னு ராஜுவுக்கு ஒரு யோசனை வந்துச்சான். இறந்தவன் மாதிரி தரையில் படுத்துக்கிட்டானான். அங்கே வந்த கரடி ராஜுவை முகந்து பார்த்துட்டு இவன் இறந்துட்டான் போல அப்படின்னு கரடி அங்கேருந்து போயிட்டான். கரடி போனதை நந்து மரத்தில் இருந்து பார்த்துட்டு கீழே இறங்கி வந்தானாம். வந்து
கரடி போயிட்டு எந்திரி ராஜு
அப்படின்னு சொன்னானாம். ராஜுவும் எந்திரிச்சானாம்.
நீ நல்ல வேலை பண்ண ராஜு, நீ இறந்த மாதிரி நடிச்சனால தான் அந்த கரடி உன்னை எதுவுமே பண்ணாம விட்டுட்டு போயிட்டு
அப்படின்னு நந்து சொன்னானாம். கரடி நந்துவை முகர்ந்து பார்த்ததை மரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த நந்து ராஜு கிட்ட கேட்டானா,
கரடி உன் காதுல வந்து என்ன சொன்னுச்சு?
அப்படின்னு கேட்டானா. அதுக்கு ராஜு, ஆபத்தில் உதவாத நண்பனை நம்பாதேன்னு சொன்னுச்சுன்னு சொன்னானா. அதை கேட்டு நந்து வருத்தப்பட்டு தலை குனிஞ்சு நின்னானா. நீதி: ஆபத்தில் உதவாத நண்பனை நம்பாதே. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப்.